பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பொள்ளாச்சி காந்தி சிலை முன்பு கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் MK Bhagavathi தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நகர காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்திகளை ஏந்தி பயங்கரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியும் அமைதி மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தி அமைதி கூட்டம் நடத்தினர். பஹல்காம் தாக்குதல் மனிதநேயத்தின் மீதான கொடூர தாக்குதல் என்றும் இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்றும் வலியுறுத்தப்பட்டது. காஷ்மீர் மாநிலம் சுற்றுலா தலத்திற்கும் எந்தவிதமான பயங்கரவாத தாக்குதலும் நடைபெறாது என்றுதான் தனி மாநில அந்தஸ்தை மத்திய அரசு நீக்கியது. அப்படி இருந்தும் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இந்த சம்பவமானது இந்தியாவில் வாழும் 130 கோடி மக்களுக்கும் இந்த நிகழ்வு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாகவும் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்றும் இந்த மெழுகுவர்த்தி ஏந்தி மௌனஞ்சலி செலுத்திய பின்னர் கூறினார். இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.